எது ஊழியம் என்கிற தலைப்பில் உங்களோட பேச விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்து பதினோரு வசனங்கள்.
சீமோனுக்கு கூட்டாளிகளான செபெதேயுவின் குமாரராகிய யாக்கோபும் யோவானும் அந்தப்படியே பிரமித்தார்கள்.
ம் ம் ம்
அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இதுமுதல் நீ மனுஷரைப் பிடிக்கிறவனாயிருப்பாய் என்றார்.
ம்
அவர்கள் படகுகளைக் கரையிலே கொண்டுபோய் நிறுத்தி, எல்லாவற்றையும் விட்டு அவருக்குப் பின்சென்றார்கள்.
ஓ, இங்க கவனிக்க வேண்டிய காரியம், எது ஊழியங்கிறதையும் உங்க அழைப்பு எதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு காரணம் நம்ம ஊழியத்துக்கும் அழைப்பு தான், நீ பரிசுத்தம் வாழ்வதற்கும் அழைப்பு தான். நல்லா தெரிஞ்சுங்க, அழைப்பு நீ பரிசுத்தம் வாழ்க்கவும் அழைக்கிறாரு, நீ ஊழியம் செய்யவும் அழைக்கிறாரு. இந்த ரெண்டையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, குழப்பம் பண்ணிக்கூடாது. ரெண்டையும் வேறு வேறு. எதற்கு அழைக்கப்பட்டார்கள் தெரியணும். இன்ஜினியரை கூப்பிட்டு நான் பேசணும்னா நான் பில்டிங் கட்டுறேன்னு அர்த்தம். நான் டாக்டர் கூடி பேசுறேன்னு சொன்னா ஆபரேஷன் பண்ண போறேன், ட்ரீட்மெண்ட் காரங்களை விசாரிக்க போறேன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அப்ப அழைப்பு இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்றாரு, இது முதல் நீ மனுஷர் பிடிக்கிறவராகவே என்றார். அப்படின்னு அவன் என்ன செஞ்சான்?
அவர்கள் படகுகளைக் கரையிலே கொண்டுபோய் நிறுத்தி.
அவர்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள் சொல்லி வாசிக்கிறோம். இதுல காரியம் கவனிக்கணும். அந்த லூக்கா ஒன்னாம் அதிகாரத்திலிருந்து நீங்க வீட்டுல போய் வாசிங்க, அந்த சொல்லிக்கிறோம். வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து அப்படி நடந்து வருவாரு. ரெண்டு படகு அங்க இருக்கும். ஒரு படகு ஏறி உட்காருவாரு. உட்கார்ந்த உடனே அது பேதுரு படகா இருக்கும். அந்த பேதுரு வலையை அலசி கொண்டிருப்பாரு. பேதுரு சொல்வார், கொஞ்சம் தண்ணி உள்ள நிறுத்துப்பாருவாரு. அவர் அப்படியே நிறுத்துவாரு, நிறுத்திட்டு போயிடுவாரு. அப்புறம் வந்து ஜனங்கள் நிறைய திரளான ஜனங்கள் இருப்பாங்க. திரளான ஜனங்களுக்கு வசனம் பேசுவார். வசனத்தை சொல்லி முடிச்சுட்டு பேதுரு பார்த்துவாரு, வலையை ஆழத்துக்கு கொண்டு போய் போடுங்கிறார். பிரசங்கம் எத்தனை மணிக்கு கிடக்குது? காலையில. மீன் எப்ப பிடிப்பாங்க? இரவுல பிடிப்பாங்க. அவன் விடிய விடிய பாடுபட்டான். பகல பேக்கப் ஆயிட்டு கபடி போயிருக்கிறான். அவன் சொல்றார், வலை கொண்டு ஆழத்துல போடுங்க. அவன் சொல்றான், ஆண்டவர் ராமனுக்கு பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் இந்த வார்த்தையின்படி செய்கிறேன்னு சொல்றான். ஆனா இவர் வந்து இயேசு கிறிஸ்து மீன் பிடிப்பவர் அல்ல. மீனை பற்றி அவருக்கு தெரியாது. ஒரு சாதாரண போதை எனக்கு வந்து மீனை பற்றி கேட்டான்னு வச்சுக்கலேன், நீச்சலே தெரியாது. நான் போய் மீனை பத்தி எப்படி பேச முடியும்?
எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனா பேதுரு அப்படி இல்லை, தண்ணிக்குள்ளேயே எல்லாம் நீங்க சொல்லுவீங்க கடப்பா நீச்சல் அடிக்கணும், அந்த நீச்சல் அவர் அடிச்சவர், எல்லா நீச்சல் அடிச்சு பழக்கப்பட்டவர். அப்ப அவர் கப்பல்ல வந்து போய் போட்ல போய் எல்லாம் பார்த்து கிடைக்காம விடிய விடிய பாடுபட்டு கட்டும்போது மனநிலைமை எப்படி இருக்கும்? வேலைக்கு போய் கா நைட்டு பூரா பகல் பூரா நீ வேலை செய்ய போனது வந்து திருப்தியாம நீ உன் சம்பளம் இல்லை, நீ செஞ்ச வேலை எனக்கு பிடிக்கலன்ட்டு நீ சந்தோஷமா இருப்பியா? வேலை செஞ்ச சம்பளமா வரல, சர்ச்சில் சொல்லி ஜெபிக்கணும்னா கேளு, என்னை பத்தி கேளு. ஆஹ் நீ சளி வச்சிருக்க நான் பாக்குறேன், சார்ஜ் டைம் வரும் சொல்லாமே இருப்பேன்னு சொல்லி சபை நம்ம கிளம்புறதில்ல சம்பளத்தை வாங்குறதுக்கு. எதுக்கு நம்ம பாடுபட்ட வருமானம் நம்ம வரணுமா இல்லையா? இவன் ரா முழுவதும் பேசப்பட்டான், ஒண்ணுமே அகப்படலை. சோர்ந்து போய் வீட்டுக்கு போலாம் பேக் பண்ணிருக்கும் போது படம் வந்து அப்படின்னு உட்கார்ந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பேர் அப்படியே ஆர்டரை பார்த்துப்பான், கொஞ்சம் அளவு தள்ளி போட்டுப்பான், பல்ல கடிச்சு போதகமா தெரியல அப்படின்னு தள்ளி போட்டு வா சாமியாரு அப்படின்னு தள்ளிப்பான். பிரசங்கம் பண்ணது கேட்டுட்டே இருக்கிறான். வலைய அலாசி எல்லாம் கழுவி கிளீன் பண்ணி பேக் பண்ணி கட்டி உள்ள போடும்போது வலை கொண்டு போய் ஆழத்துல போடுங்கிற. இங்க ஒரு காரியம் கவனிக்கணும். அவனுக்கு கவலை, காலையில ஒண்ணும் கிடைக்கல. ஆண்டவர் ஜனங்கள் பிரசங்கம் பண்ணோடனே அந்த ஜனங்களை குறிச்சு அவருக்கு கவலை இல்லை. யாரை குறிச்சு கவலை? பேதுரு குறிச்சு கவலை. அவன் துக்கமுகமாக இருந்தான். இன்னைக்கு நம்ம ஆலயத்துல கூட நீங்க பிரசங்கம் கேட்டுக்கலாம், எல்லாம் உட்கார்ந்து யாரோ ஒருத்தர் கண்ணீரோடு வேதனையோடு புலம்பலோடு பாரத்தோடு இந்த இடத்துல இருக்கலாம். ஏசு அவன் பக்கத்துல பேசுறான், உங்களுக்கு நான் முடிந்தது, வேதனை நீங்கிறது, உன் சபை கேட்கப்பட்டுருச்சு, உனக்கு பதில் வரும். இந்த தீர்க்க தரிசனம் வந்து கற்பிச்சுட்டான் அப்படின்னு சொல்றோம். சாட்சி புருஷன் ரட்சிக்கப்படுல இருக்கிறாங்க. நான் சொல்றேன், ரட்சிப்பு சமயமாயிருச்சு, ரட்சிப்பு சமயமாயிருச்சு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்புறம் நீயும் வீட்டார் ரட்சிப்பு. முதல்ல உன்னுடைய காலை உன்னுடைய அழைப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளு. நான் ஆண்டவருக்கு சரியா இருக்கணும்னு நினைச்சு பாரு, உன் குடும்பம் தானா வரும். யாரும் சொல்லி சரிக்க வேண்டாம். இது ஒரு அழைப்பு. இங்க பேரு வலையை அலாசி கொண்டு எல்லாம் போர் நடத்துறான்னு சொல்றாரு. எப்ப படகு ஆழத்தை கொண்டு போடுங்க. அவன் ஆனா கீழ்ப்படுத்தா பாருங்க, ராம் முழுதும் பிரயாசப்பட்டார். ஆண்டவர் நமக்கு தெரியுமா, மீன்கள்லாம் பகல்ல வராது, நைட்ல தான் வரும். No explain. தன்னுடைய காரியத்தை அவன் எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. பிரதர், மூணு நாள் பாஸ்டிங் முடிச்சோம். எதுக்கு பாஸ்டர் நான் வேலை கட்டு மூணு நாள் எதுக்கு பாஸ்டர் ஜெபம் பண்ணும்?
நான் ஆசீர்வாதத்தை ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், நான் நல்லா இருக்க ஜெபம் பண்ணுங்க. என் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எல்லாம் பேய் பிசாசு கோடி எல்லாம் நாங்க நல்லா இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். அதுல ஒரு அம்மா சொன்னாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, பாஸ்டர் பைசா நல்லா இருக்கீங்களா, எங்க வீட்டுல ஒரே கட்டா இருக்கும் பாஸ்டர், ஒரே போராட்டமா இருக்கும். நீங்க மூணு நாள் பாஸ்டிங் போட்டு எனக்காக கண்ணீரோடு ஜெபிங்க, நான் கண்ணீரோடு ஜெபிப்பேன், நீ மூணு நாள் நல்லா சிக்கன் மட்டன் எடுத்து அடிச்சுட்டு இருப்ப. என்னையா நியாயம்? உன் பிரச்சனை நீ தானே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், நீ தானே பாஸ்டிங் போடணும். அப்ப இங்க கவனிங்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட உடனே பேதுரு ராமனுது பிரயாசம் ஒன்றாகப்படுவது அதோட வார்த்தை செய்யறோம்னு சொல்லி போய் சொல்லிட்டாப்ல, வலைய போட்டான். இப்ப வாசிங்க ஆறாவது அதிகாரம் ஆறாம் வசனம்.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலைகளை கிழித்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். அப்பொழுது மற்ற படகிலிருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள்.
ம்
அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
போதும். இவன் ஒத்த பையன் பேதுரு படம் இருந்தவன் ஆண்டு வலை போடுறான், மீனை பிடிச்சா வரவே மாட்டுது. ஏ மாப்பிள மச்சான் எவன் வாச நம்ம வாசல் கூப்பிடுற கூப்பிடுறான், ஏ எல்லாம் வாங்கடா மிகுதியான மீன்கள் இருக்குதுன்னு எல்லாம் அவனும் படம் எடுத்து போறானுங்க. ரெண்டு படம் அப்படி தண்ணிக்குள்ள போற அளவுக்கு அமிழ்தத்தக்க வந்துருச்சு. இப்போ இந்த அமிழ்தத்தக்க வந்த உடனே அவனுக்கு சொல்றான, மீனை பார்த்த பேதுருவும் எட்டாம் வசனம் சொல்லுது.
சீமோன் பேதுரு அதைக் கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான்.
ம் Praise God. சொல்றாரு பாருங்க, ஆண்டவரான பாவின்னு சொன்னாரா? ஆசீர்வாதத்தை பார்த்த உடனே சொன்னாங்க, ஆண்டவரே நான் பாவி. இன்னைக்கு அநேகர் ஆசீர்வாதம் இல்லாத காரணம் உன் பாவமே. ஆண்டவருக்கு படகுல இடம் எடுத்தது போல உன் வீடுகளிலே, உன் செய்கைகளிலே, உன் தொழில்களிலே உன் ஆண்டவருக்கு இடம் எடுக்கணும். நம்ம கொடுக்கறது இல்ல, காணிக்கையும் கொடுக்கறது இல்ல, நேரமும் கொடுக்கறது இல்ல. நம்ம அவர் கொடுக்கிறது ஒண்ணே ஒண்ணு, விண்ணப்பம் மட்டும், செபிக்க நேரம். இங்கே பேதுரு படகு இடம் கொடுத்தபடினால படகு நிரப்பினார். படகு நிறைஞ்சிருச்சு, ரெண்டு படகு நிறைஞ்சிருச்சு. ரெண்டு படகு நிறைஞ்சோடனே அங்க நடந்த சம்பவம் என்ன? நேர பேதுரு வந்த ஆண்டவரே பாவியான மனுஷன் நானு. அந்த எட்டாம் வசனம் என்ன சொல்லுது? பாவியான
மனுஷன் நான்.
என்ன செஞ்சான்? வாசிக்க மறுபடியும்.
என்னை விட்டு
சீமோன் பேதுரு அதைக் கண்டு இயேசுவின்
சீமோன் பேதுரு அதைக் கண்டு இயேசுவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான்.
ம் ம் பாத்தீங்களா? சிலருக்கு ஆசீர்வாதம் வந்து ஆண்டவரே நீ வேண்டாம் கிளம்பு. ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க, அது நான் சொல்ல முடியாது. கையில ரெண்டு காசு இருந்துச்சுன்னா பாட்டு தானா வருமா? உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்க. நமக்கு ரெண்டு காசு இருந்துச்சுன்னா ரெண்டு பாட்டு பாடுவோம். கையில காசு வந்துருச்சு, நல்ல ஒரு நிலைமை வந்தோடனே ஐயோ எனக்கு நேரம் இல்லை. எங்க பாஸ்டர் ஜெபிக்க எங்க நேரம் நினைக்கிறீங்க? காலையில ஆபீஸ் போனு வச்சுங்களேன், சாயந்தரம் வந்துடலாம், வந்துடும் வீட்டுல மனைவி புள்ள குடும்பமா டைம் இல்லையா? எங்க பாஸ்டர் பாஸ்டர் போட முடியுது, எங்க சர்ச் போட முடியுது, எங்க நினைக்கிறீங்க? ஆனா இந்த வேலை கிடைக்க இருபத்தி ஒரு நாள் பாஸ்டிங் போட்டிருப்பான். ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி பத்தாம் தேதி பாஸ்டிங் போன் வர. ஏன்னா அதெல்லாம் சம்பளம் தான். ஒண்ணுல இருந்து பத்து வரை பாஸ்டர் போன் பாஸ் தான் பண்ணிட்டு வர. டேய் தப்புறாங்க, நல்லா இருக்கீங்களா பிரதர்? இவர் ஒரு ஊழியம், எது ஊழியம் தெரியுதா சொல்ல புரியுதா? உங்க வீட்டுக்கு கர்த்தர் வர சொல்றாரு, எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னா ஆஹா முடிச்சுட்டா போல தெரியுது. ஒண்ணுல இருந்து பத்தாம் தேதி வரை, நல்லது முப்பதாம் தேதி வரை நீங்க என் சர்ச்சில் வர விசுவாச பிள்ளைகளுக்கு தெரியும். நீங்க போன் பண்ணி கூப்பிடாம உங்க வீட்டுக்கு வர மாட்டேன். எங்க வீட்டுக்கு வான்னு கூப்பிடாம வரேன். ஒன்னாம் தேதி பேக் தூக்கி பிரைஸ் லார்ட். எதுக்கு? உன் சம்பளத்துல எனக்கு கொஞ்சம் வேணும். ஊழியம் வகுத்த நிரப்புவதற்கு அல்ல. சிலருக்கு போஜனம் எது? ஊழியம் எது? இவர்கள் நாம் பிழைப்புக்காக வந்தவர்கள். நாற்பது வருஷம் முப்பது வருஷம் ஊழியம் பண்ணி சர்ச்சில் அடுத்த வீட்டுல போய் கேட்கறது, அதை செய்ய இதை செய்ய சொல்லி சாப்பிடுறது. காலையில ஏழு மணிக்கு புறப்படுறது, எட்டு மணிக்கு அவன் போற நேரம் உட்காந்துக்கிறது, அவன் டிஃபன் சாப்பிடுற மாதிரி சாப்பிடுறது, அவன் வந்துட்டான பாசகம் போட்டுருவான். பதினோரு மணிக்கு இன்னொரு வீட்டுக்கு டீ போறான், பதினோரு மணிக்கு ஒரு மணிக்கு லஞ்ச் வீட்டுக்கு போற சாப்பாடு, அவன் சாப்பிடும்போது உள்ள வருது பிரைஸ் லார்ட் பிரதர். யாராவது பாஸ்டர் இப்படி வந்தா உள்ள சேர்த்தாங்க, கட்டி வச்சு சாட்டை வளர்ச்சி தப்பிக்கணும். நானா நினைச்சு. அப்புறம் ஆறு மணிக்கு டீ குடி, நாலு மணிக்கு டீ குடிக்க போறது, ஆறு மணிக்கு இன்னொரு டீ வீடு, நைட் எட்டு மணிக்கு அவன் வீட்டுக்கு போறான். அவன் ஓஞ்சி வந்து கொண்டாடி சந்தோஷம் பேசலான்னு இருப்பான். இவன் போய் உட்காந்து நந்தி மாதிரி.
அவன் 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 பொண்டாட்டி கோபமா இருக்கும், டீயில உப்பு போடுவாளா சக்கரை போடுவான்னு தெரியாது, வேற வழி இல்லாம குடிச்சு இவன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து இவன் பொண்டாட்டி போல பாப்பா பசியோட காத்து. என்ன ஊழியம்? என்ன ஊழியம்? இதுதான் ஊழியமா? திங்கிற நிறுத்து ஜெபம் பண்ணு. எலியா தீர்க்கதரிசியானவன் கேரீத் ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தான். காகங்கள் போஷிக்கும்படி கத்து கட்டிருந்தார். நீ உண்மையான ஊழியக்காரன் தான் ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். நீ ஆசீர்வாதம் ஓடாத. நீ உண்மையான விசுவாசியா இருந்தா பணத்துக்கு அங்கங்க ஓடாத.
ஆமென்.
ஆசீர்வாதம் உன்னை கதவு தட்டி நிற்கும். நீதிமான் வாசலம் ஆசீர்வதிக்கப்பட்டது. உன் அழைப்பை தெரிஞ்சுக்கோ. அழைப்பு எது, ஊழியம் எது? நான் ரெண்டையும் குறிச்சு பேசிக்கிறேன், கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. நான் சொல்றது கருத்து புரியுதா? சரி, அப்போ இந்த பேதுரு கூப்பிட்ட உடனே ஒரு முடிவு எடுத்தார். என்ன செஞ்சாங்க? பத்தாம் வருஷம் வாஸ்தமா?
சீமோனுக்கு கூட்டாளிகளான செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அந்தபடியே பிரமித்தார்கள்.
ம் என்னடா இவ்வளவு வந்து பிரமித்தார்கள்.
அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார்.
ம் ம் ஆ
அவர்கள் படகுகளை கரையிலே கொண்டு போய் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
போ பாத்தீங்களா? எல்லாவற்றையும் கொண்டு படகு வச்ச ஆண்டவரே நல்ல மீன் கிடைச்சிருக்கு, நல்ல ஒரு ரேட் போட்டு வித்து போட்டு உங்க பின்னால வர அப்படியே போட்டு எல்லாவற்றையும் மனைவியாவது பிள்ளையாவது தாயாவது தகப்பனாவது சகோதரனாவது சகோதரியாவது
நாமத்தை நிமித்தம் விழுகிறவன்.
எல்லாம் விட்டுட்டு வரணும், விட்டு வரணும். அவன் தான் ஊழியக்காரன். ஆ போனா ஐயோ எங்க அம்மா கோச்சுக்கோ, என் அம்மா அப்பா கோச்சுக்கோ, என் பொண்டாட்டி கோச்சுக்கோ, புள்ள கோச்சுக்கோ, சாரன் நோ ரிஜெக்ட் ஓடி வராது. ஊழிய தகுதி இல்லை. எப்போ உலகத்தின் நபர்களையோ உன் உறவுகளை பிரியப்படுத்த பார்க்கிறாயோ அப்ப கர்த்தருக்கு விரோதமாய் மாறிட்டேன்னு அர்த்தம். அப்ப பிள்ளைகளை நேசிக்க வேண்டாவா? மனைவி செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டாவா? கம்ப்ளீட்டா செய்ய வேண்டியது உரிமை இருக்கு. ஆனா இறைவனை விட அல்ல. அது மாதிரி பயன்படுத்தணும். அப்போ எல்லாவற்றையும் விட்டுனா ஆசீர்வாதம் எப்படி இந்த பணத்தை கொடுத்தவர்? ஒரு சிறிய ஒரு ஆள் சொன்னா வந்து, ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்திரிக்க நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னாரு. ஏ கொடுத்த கட்டளை கடைபிடிப்பானாரு. அவன் சொன்னா, ஆண்டவர் சிறு வயதுல செஞ்சுக்கிறப்பா. அவன் விட்டு பார்த்தாரு. அவன் ஐஸ்வரன் தான். டேய் எல்லாத்தையும் போய் தரத்துக்கு கொடுத்து வாடானாரு. அவனா என்ன செய்ய முடியல. இன்னைக்கு ஆண்டவருக்காக ஞாயிற்றுக்கிழமை உன் ஆண்டவருக்காக விட்டுட்டு வர தயாரா இருக்கிறியா?
மனைவியாவது பிள்ளையாவது உறவுகளாவது விட்டுட்டு வரணும் ஆண்டவருக்காக. அது கோடி கோடி லாபத்தை விட்டுட்டு வரணும், கர்த்தனை ஆசீர்வதிக்க மாட்டார். இது நம்ம விசுவாச பிள்ளைகளே தெரிந்து கொள்ளணும். ஞாயிற்றுக்கிழமை கல்யாண பத்திரிக்கை வச்சிருப்போம் வான்னு போகாத. நீ போனேன்னா உன் குடும்ப சாபமா மாறி. சர்ச்சுக்கு போ, சர்ச்சில் கல் முடிச்சுட்டு கல்யாணத்துக்கு போ, ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் போ. என் வாழ்க்கை எங்க அம்மா சனிக்கிழமை இருந்தா எப்ப அடக்கம் பண்ண நினைக்கிறீங்க? சனிக்கிழமை இருந்தாச்சு, ஞாயிற்றுக்கிழமை அடக்கம் பண்ணுமா இல்லையா? மாலை வேலை இறக்குறாங்க, விடிய விடிய உட்காந்தாச்சு. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வந்துட்டு இருந்தாங்க, செய்து கொடுக்குறேன். எங்க அம்மா சார் சொல்லவே இல்லை, இறந்தாங்க. எங்க அம்மா எனக்கு நல்லா பாசம் தான், ரொம்ப ஏக்கம் தான், நடத்தவே முடியல, கஷ்டப்பட்டு நடத்தினேன். நடத்தி முடிச்சதுக்கப்புறம் சர்ச்சில் ஆரம்பிச்சு இந்த மாதிரி எங்க அம்மா இறந்துட்டாங்க. எல்லாரும் என்னை வந்து என்ன பாச அம்மா இருந்து வர வேண்டிய யாரோ பாச யாராவது சொல்லிக்கலாமே அப்படின்னா எனக்கு கொடுத்த வேலை செய்யணும். எங்க அம்மா இறந்துட்டாங்க, நான் என் உயிரோட இருக்கேன், அநேகர் இறந்துடக்கூடாது. அதுக்காக எங்க அம்மா நேசிக்க இருக்குமா. எங்க அண்ணன் தம்பியெல்லாம் சில பேர் எனக்கு திருப்பி இருந்தாங்க, இவன் அவ்வளோ பெரியவனா அவனா இவனா இருந்தா பரவாயில்ல, பகைச்சாரு. எத்தனை நேரம் இருந்துச்சு பகை? ஏழை நாள் வந்துட்டாங்க. ஏய் ஜெபம் பண்றா அம்மா இருந்ததுக்கு. ஏ என்னதான் வேண்டாம் ஒதுக்கிட்டீங்களாப்பா அப்படின்னு. ஏ நீ தானே ஜெபம் பண்ண, நீ தானே பாஸ்டா இருக்கிற, வந்துட்டியா? அவ்வளவுதான் கோபம், அவ்வளவுதான் தாகம். அதுக்காக வெறுக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. உன் தேவனுக்குரிய தேவனுக்கும் ராயனுக்குரிய ராயனுக்கு செலுத்து. அவ வேதத்துல பவுல் சொல்றார், பேதுரு எல்லாவற்றையும் விட்டு பின் சென்று வந்தாங்க. இது ஒரு விதமான ஊழியம். அப்போ இந்த ஊழியத்துல இன்னொரு காரியம் கூட, இந்த வார்த்தை அப்படியே இருக்கட்டும், பேதுரு வச்சுட்டு இன்னொரு ஆள போவோம், அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப வாசிப்போம். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று வரை. ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று வரை.
அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் பன்னிரண்டு ஏர் பூட்டி உழுத சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவைக் கண்டான்.
ம். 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 ம்.
அவன் பன்னிரண்டாம் ஏரை ஓட்டிக் கொண்டிருந்தான்.
ம்.
எலியா அவன் இருக்கும் இடமட்டும் போய் அவன் மேல் தன் சால் சால்வையை போட்டான்.
ம். ம்.
அப்பொழுது அவன் மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடி, நான் என் தகப்பனையும் என் தாயையும் முத்தம் செய்ய உத்தரவு கொடும், அதற்கு பின் உம்மை பின்தொடர்வேன் என்றான்.
ம். ம்.
அதற்கு அவன், போய் திரும்பி வா, நான் உனக்கு செய்ததை நினைத்துக்கொள் என்றான்.
ம்.
அப்பொழுது அவன் இவனை விட்டு போய் ஓர் ஏர் ஓர் ஏர் மாடுகளை பிடித்து அடித்து ஏழு மரமுட்டுகளால் அவைகளின் இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்தான். அவர்கள் சாப்பிட்ட பிற்பாடு அவன் எழுந்து எலியாவுக்கு பின் சென்று அவனுக்கு ஊழியம் செய்தான்.
இங்க ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள போறோம். எலியா பெரிய தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசியான எலியா ஊழியத்தை இழக்கிறார். எப்ப தெரியுமா? என்னடா ஊழியத்தை இழக்கிறார், இன்னும் என்ன சொல்றீங்க கேட்கலாம். ஆமா, எலியா கர்மேல் பர்வதத்துல வச்சு எட்நூத்தி ஐம்பது பேர் வெட்டி எறிகிறார். நானூறு பாகால் தீர்க்கதரிசிகள், நானூத்தி ஐம்பது தோப்பு கிடக்காங்க, எல்லாத்தையும் வெட்டி முடிச்சிட்டாரு. உடனே யேசபேல் சொல்றா, நாளைக்கு இந்நேரத்துல அந்த எலியா தலைய வெட்டிருவேன். அவ்வளவுதான். எட்நூத்தி ஐம்பது பேர் வெட்டின எலியா அவ்வளவு பேர் தீர்க்கதரிசி ஒரு யேசபேல்ங்கிற பொம்பளைக்கு பயந்து ஓடி போய் ஒரு இடத்துல படுத்துக்கிறான். எங்க படுத்தான்? ஒரு சூர செடியிலே படுத்துட்டான். ஒரு தூதவன் தட்டி இருக்காங்க, எந்திரி சாப்பிடு சாப்பிடு அப்படி சாப்பிட தூங்கிட்டாங்க. எந்திரிச்சவன் ஓடுனா பாருங்க, ஓடு நாற்பது நாள் இரம்பால் ரெண்டு நாள் ரெண்டு நிமிஷம் சாப்பிட்டு சாப்பாடுக்கு நாற்பது நாள் ஓடி கர்மேல் பர்வதத்துல போய் நிக்கிறான். அங்க அவங்க நின்று ஆண்டவர் கேட்டாரு, எலியாவே உனக்கு இங்க என்ன? அதுக்கப்புறம் எலியா சொல்லிட்டாரு, இவன் பையனுக்கு ஓடி விட்டான் தெரிஞ்சிச்சு, நீ போய் எலிசாவை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு. என்ன அர்த்தம்? ஊழியம் பிடுங்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம். எப்படி பயப்படுறியோ ஜனங்களுக்கு, சொந்தக்காரன் தப்பா நினைச்சுக்குவான், பந்தக்காரன் தப்பா நினைச்சுக்குவான், உறவுகள் தப்பா நினைச்சுக்குவான். பயம் வந்துருச்சா ஊழியம் வந்து புடிங்காச்சுன்னு அர்த்தம். நீ நினைச்சு ஒண்ணு ஊழியம் இருக்கு ஹல்லேலூயா அப்படி ஏமாத்திக்கிட்டே போய் தெரிஞ்சுக்கலாம். கர்த்தர் உன்னோடு இல்ல, நான் சொன்ன கர்த்தர் உன்னோடு இல்லை. எத்தனை ஆத்மால நீ தொடுன்னு தெரியும். ஊழியக்காரன் பயம். விசுவாச பிள்ளைகள் அப்படித்தான். ஞானஸ்தானம் கொடுக்கும்போது பாஸ்டர் கேட்பாரு, நீங்கள் ஆண்டவருக்காக ரத்த சாட்சியை மறிக்க ஆயத்தமா இருக்கிறீர்களா? ஆமா ஆண்டவரே, நாங்க ரத்த சாட்சியை மறிக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரும் நம்பி ஞானஸ்தானம் கொடுத்துருவாரு. சர்ச்சில் ஆர்எஸ்கார பிஜேபிக்கார வந்துருவான். வந்த உடனே தன் ஜீவனை காப்பாற்ற சபையில நைஸ் வெளியே வருவான். ரத்த சாட்சியை மறிக்கிறார். ஏசு நல்லவர் சொன்னா கோவிச்சுக்குவான். ரத்த சாட்சியை மறிக்கிறவனுக்கு அவன் பொய்யான இறக்கி விட்டுருக்கிற உங்க ஜீவன் எழுதப்பட்டு நினைக்கிறியா நீ? பிரச்சனை ஏன் ஓடுற? ரத்த சாட்சியை மறிப்பது முக்கியமா? ரத்த சாட்சி யாரும் மறிக்க முடியாது. உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு நேமிப்பட அது ஒரு அழைப்பு இருக்கு, அதுக்கு ஒரு காலிங் இருக்கு. எல்லாரும் நான் ரத்த சாட்சியை மறிக்க சோம்பேறி வேணா எடுக்க மாட்டாரு. அதுக்குன்னு அடி வாங்குறது உத வாங்குறது செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற ஆளு. கையை வாங்கணும் அடிக்கிறதுக்கு ஏன் எனக்கு யாருமே தெரியாது. எங்க பொண்ணு அடி தொலை தாங்காம சர்ச்சுக்கு வந்தாங்கன்னா இல்லைன்னா சோறு போட மாட்டாங்க. அந்த அம்மா கை வாங்கினா ஓடுனாங்க. எங்க மாமியார் வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவான்னு சொன்னாங்க. அதனால வந்தாங்க சர்ச்சுக்கு. யார மறுதளிக்கிற? உனக்கா ஜீவனம் கொடுத்தவர்.
லாஸ்ட கை வாங்கினா பாருங்க, அடிக்கிறவங்க வேண்டாம், டாக்ஸ் கொடுக்கணும் கொடுங்க, ஜெபம் பண்ண பண்ணல, தாங்க மாட்டேன்டா அடிக்காதடா அப்படிங்கிறாரு. ஆனா பிரசங்கத்துல ஆண்டவரே உமக்காக ஜீவனை கொடுக்கணும்னு ஆயத்தமா இருக்கிறேன். முதல் பத்து ரூபா வாங்க கடங்கான கடன் கொடுறா, அவன் வெளியில கண்ணி பிடிச்சுக்கிறான், ஜீவனை அப்புறம் கொடுறா, ஜனங்களை ஏமாத்தி வாங்க காசை குடுறா. விசுவாச பிள்ளைகளுக்கு மரியாதை. ஒருத்தருடைய பணம் நீங்க வாங்கி கொடுக்காத மட்டும் அக்கினியை உன் தலைமையில நீ வச்சிருக்கிற. ஒருத்தருடைய பணத்தை வாங்கி ஏமாத்தி நீ கொடுக்காம நாள் தள்ள தள்ள அந்த அக்கினி தலை தலைமையில இருக்குங்க. பரலோகம் நீ போக முடியாது. ஆண்டவர் வருகையில எல்லாத்தையும் எடுப்பார். போகும்போது ஒரு பத்து ரூபா பணம் இருக்கும், மளிகை கடை கொடுத்து நிறுத்திருக்கும். எங்க பத்து ரூபா கொடுத்துட்டு போடா, கொடுத்துட்டு போறாங்க. ஐயோ பத்து ரூபா இல்லை, அப்ப நீ கட்டிட்டு போடாங்க. வருகையிலே எடுத்துக் கொள்ளப்பட வேண்டுமானால் இந்த உலகத்துக்குரிய கடன்களை நீ அடைத்து தீர வேண்டும். தெரியுமா உங்களுக்கு? அவன் மறந்துருப்பான், அவன் மறந்துட்டான், நீ மறக்கக்கூடாது. நான் இனி என் டைரியில யாராருக்கு எவ்வளவு பணம் தந்து ஜெபம் பண்ண அடுத்து ஜெபம் பண்ணுகிறேன். நான் சாகும்போது ஒருத்தருக்கும் பத்து பைசா இல்லாம எல்லாம் செட்டில் பண்ணி போகணும். அவங்க கேட்காம மாட்டா, அவங்க நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன். அவங்க கேட்காம இருக்கிறாங்க கௌரவமா. நான் அப்படி இதை கொடுக்க விரும்புறேன், எனக்கு கொஞ்சம் பலப்படுத்துங்க, என் கை நின்றுட்டு இருக்க, என்னை திடப்படுத்துங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, நல்லா கவனிக்கணும். பனிரெண்டு மாடு பனிரெண்டு மாடு ஏற்பட்டி எலிசா அடிச்சுக்கிறான், எலிசா இது பண்ணிருக்கிறான், உழுதுருக்கிறான். எலிசா என்கிறவன் ஏழை அல்ல, எலியா என்பவன், வேதம் சொல்லுது, எலியா என்பவன் நம்மை போல பாடுல ஆனா ஏற்பூட்டி நிலத்தை உழுகுறான்னா பிச்சைக்காரன் அவன் சொந்த நிலம் வச்சுதானே உழுதுட்டு இருக்கிறான்.
மனுஷன்.
அவனால வசதியான எலிசா ஒண்ணு மேல பண்டாரத்துக்கு யாரு எலியா, அவனுக்கு கூலிக்காரன் வரான். ஏங்க நான் என்ன படி படிச்சிருக்கிறேன், என் வசதி என்ன, நான் இந்த அற்பமான ஊழியக்காரனுக்கு உதவியா போக முடியுமா, ஊழியக்காரனா இருக்க முடியுமா? நான் என்ன சர்ச்சில் சொல்றது போங்க, அப்படியே கார்னர் கார்னர் அப்படியே உட்காந்துருப்பான், அப்படியே சர்ச்சில் அப்படியே உட்காந்துருப்பான், கம்பீரமா உட்காந்துருப்பான். ஒரு டீஷர்ட் இருக்கும், அப்படி கண்ணு வைப்பான். ஒரு சாதா விசுவாசம் ஏழை விசுவாசம் வச்சிருப்பான், அவன் கிடைக்க மாட்டான். அவனையும் எச்சரிக்கிற இயேசுவின் நாமத்தினால் உன் கம்பீரங்களை பிடுங்கி போட்டுருவார், உன் மேன்மைகளை பிடுங்கி போட்டுருவார். இந்த காலத்துக்கு மேன்மை யாருக்காக வழங்கப்பட்டது? எலியா அழைச்ச உடனே எலிசா சொல்றான், நான் போய் தகப்பனை முத்தம் செஞ்சுட்டு வரணும்னு. ஏன் தெரியுமா அனுப்புனா? எலியாக்கு தெரியும் அவன் நல்ல ஒரு முடிவு எடுக்கிறான்னு சொல்லி.